நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. அறிவித்தல் ஒன்று நண்பர்களே, இங்கே தித்துவா புயலில், இலங்கையில் தித்துவா புயலில் இறந்த மக்களுக்காக அஞ்சலி நிகழ்வு ஒன்று இங்கே லண்டனில் இடம்பெற இருக்கிறது. இதுல ட்ரஃபல்கர் ஸ்கொயர் என்று போட்டு வைத்திருக்கிறார்கள். அட்ரஸ இல்ல, அது மாபிள் ஆர்ச் பகுதியில் நடைபெற இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவித்தலை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படி ஹை கமிஷன் கேட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் வந்து இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு ஹை கமிஷன் அழைப்பு விடுத்திருக்கிறது. இலங்கையில் நிகழ்ந்தது மாபெரும் பேரழிவாகும் என்று ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்திருக்கிறது. தித்வா பேரனர்த்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு விசேட மனிதாபிமான திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. தித்வா சூறாவளியால் ஏற்பட்டுள்ள அனர்த்தம் அண்மைய இரண்டு தசாப்தங்களில் இலங்கை முகம் கொடுத்திருக்கும் மிக மோசமான பேரனர்த்தம் எனவும், இந்த அனர்த்தத்தின் விளைவாக ஏற்பட்ட தாக்கங்கள் முன்னெதிர்வு கூறப்பட்டதை விட பன்மடங்கு பெரியவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே, சமகாலத்தில் ஆசிய நாடுகள் பலவும் இந்த பேரழிவை சந்தித்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் சபை பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல வேலை திட்டங்களை முன்னெடுப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்ன, இந்த புயலினால் ஏற்பட்ட பேரனர்த்தம் காரணமாக பேரழிவை சந்தித்த இலங்கையை மீள கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியம் குறித்தும் சர்வதேச நாடுகள் தற்பொழுது யோசித்து வருகின்றன. அதற்கான செயற்பாடுகள் தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று தற்பொழுது அரசாங்கத்தின் மீது பல தரப்புகள் தெரிவித்து வருகின்றன. இந்த அனர்த்தத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சொத்தழிவுகள் தொடர்பில் இன்னும் எண்ணிக்கை சரியாக தெரியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. உயிரிழந்தவர்கள் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் என்று ஒரு தரப்பு சொல்கிறது. ஆனால் காணாமல் போனவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியான தரவுகளை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த பேர் அனர்த்தத்திலே சொத்தழிவுகள் தொடர்பிலும் முழுமையான மதிப்பீடுகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த அனர்த்தத்தில் ஏற்பட்ட மண் சரிவு இடம்பெற்ற இடங்களிலே இன்னும் முழுமையான மீட்பு பணிகள் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் பாதைகள் உடைந்து போயிருக்கின்றன, அவற்றை சரிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இதே போன்று வீடுகள் அழிந்திருக்கின்றன, முழுமையான மதிப்பீடுகள் செய்ய வேண்டிய விஷயம் இருக்கிறது. கட்டிடங்கள் தொடர்பில் கூட இன்னும் முழுமையான விவரங்கள் திரட்டப்படவில்லை. பலருக்கு இன்னும் உதவிகள் சென்று சேரவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மண் சரிவு அபாயம் தொடர்பான எச்சரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. மக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கின்றார்கள், அவர்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்கிறது.
ஆகவே மதிப்பீடுகள் மிக முக்கியமான விஷயம். முழுமையாக அழிவடைந்த வீடுகள், கட்டடங்கள் தொடர்பில் முழுமையான விவரங்கள் திரட்டப்படவில்லை என்று அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பகுதியளவிலே சேதமடைந்த வீடுகள் தொடர்பிலும் தகவல்கள் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வீதிகள் பிரச்சனை இருக்கிறது. புகையிரத பாதைகள் உடைந்து விட்டன. INDIA வந்து புகையிரத பாதைகளும் சீனா புகையிரத பாதைகள் செய்வதற்கான வழிவகைகளை மேற்கொண்டு வருகிறது. பாலங்கள் என்று உட்கட்டமைப்பு சேதங்கள் தொடர்பிலும் அறிவுகள் அழிவுகள் குறித்தும் தற்பொழுது முழுமையான தகவல்கள் சேகரிக்கப்பட்டால் தான் இந்த இழப்புகளின் பெறுமதி எவ்வளவு, எத்தனை பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படும் என்கின்ற கேள்வி இருக்கிறது. இப்ப தற்பொழுது இழப்புகளை கணக்கிடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த பணிகள் துரித கதியிலே மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த இழப்பு தொடர்பிலே கணக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டால் தான் மீள்கட்டுமான பணி தொடர்பாக சர்வதேசத்திடம் கூட உதவி கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே பிரதமர் ஹரணி அமரசூரியவும் தற்பொழுது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார் பல உலக நாடுகளோடு. அனர்த்த நிலைமையின் பின்னரான நாட்டின் வளமைக்கு கொண்டு வருகின்ற ஒரு செயல்பாடுகள் தொடர்பில் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. மக்களின் பங்கேற்போடு ஒரு சரியான பொறிமுறை அவசியம் என்கின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆகவே அனர்த்த நிலைமையின் பிறகு நாட்டை எப்படி வளமையான நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், அதற்கு சரியான தரவுகள் வேண்டும். ஆஹ் மக்கள் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சனைகள் இப்ப உணவு, குடி தண்ணீர், தங்குமிடம், அவர்களுக்கு காணி வேண்டும், இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே ஆஹ் அரச உத்தியோகத்தர்கள் பொதுமக்களுடைய பங்கேற்புடன் தான் இந்த விஷயங்களை, அழிவுகளை, புள்ளி விவரங்களை சேகரிக்க முடியும். கிராம மட்டத்திலான தகவல்களை சரியாக அறிய வேண்டும். ஆகவே மக்களோடு பேச வேண்டும், சரியான தரவுகளை கொண்டு வர வேண்டும் என்று தற்பொழுது வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அரசாங்கத்திற்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றார்கள். சர்வதேச மட்டத்திலிருந்து இது இதுவரை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய்கள், இலங்கை ரூபாய்கள் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முப்பத்தி ஒன்பது நாடுகள் இலங்கைக்கு பல்வேறு வழிமுறைகளில் ஒத்துழைப்புகளையும் வழங்கி வருகின்றன. தொடர்ந்தும் சர்வதேச நாடுகள், சர்வதேச அமைப்புகள் என்பன இலங்கைக்கு உதவி வருகின்றன. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மீள்கட்டுமானத்துக்கு தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்படும் என்று INDIA சொல்கிறது. பல நாடுகளும் சொல்லியிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் நேரடியாக தொலைபேசியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொடர்பு கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே போன்று ரஷ்யா, பிரித்தானியா, அமெரிக்கா உட்பட பல நாடுகளும் தொடர்ச்சியாக உதவிகளை வழங்கி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. புலம்பெயர் மக்கள் உதவிகளை சேகரித்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான நிலைமையில் இயற்கை அனர்த்தத்தில் நாட்டில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலே பேரழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய வகையில் நிவாரணம் மற்றும் கட்டுமான பணிகளை வழங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே சூறாவளி அனர்த்தம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்திய ஐக்கியம் வந்து உடனடி நிவாரண பணி பல கட்டத்தையும் கடந்து நீண்டகால அடிப்படையிலான தேசிய புனர்நிர்மாண பணியாக தொடர்வதை உறுதி செய்வது அரசாங்கத்துக்கு பெரிய சவாலாக இருக்க போகிறது என்றும், இந்த பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் அபிவிருத்தியின் போக்கையும் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று கலாநிதி ஜெகான் பெரேரா தெரிவித்திருக்கின்றார். ஆகவே முழுமையான நன்கொடைகளை சரியான முறையில் பாவிக்க வேண்டும் என்று எதிர்கட்சியும் எதிர்கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றன. காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப இந்த மக்களை எவ்வாறு அந்த இடங்களிலிருந்து அகற்றி அந்த மக்களுக்கு சரியான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பது தொடர்பாக தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என்றும் அதற்கு தேவையான எந்த உதவியையும் வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்றும் அமெரிக்க அரசியல் விவகார துணை ராஜாங்க செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இன்னும் ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கிறது. பதுளையில் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணூற்றி ஆறு பேர் வீடுகளிலிருந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மண் சரிவு அபாயம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பதுளையில மட்டும் இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஆறு பேர் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்றால், இப்ப சரியான முறையில இந்த வெளியேற்றம் நடத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேறுங்கள் சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய கஷ்டம். அவர்கள் அந்த வீட்டை விட்டு சாம் சாமான்களை எடுத்துக்கொண்டு வெளியில் போவதற்கான வேலை திட்டங்கள் செய்யப்பட வேண்டும். வீடுகளை தூய்மைப்படுத்தி அவற்றில் குடியேறக்கூடியவர்களுக்கு அதற்காக இருபத்தையாயிரம் ரூபாவும் அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக மேலும் ஐம்பதனாயிரம் ரூபாவும் வழங்கப்படுகிறது. இந்த எழுபத்தையாயிரம் ரூபாயில் வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே எல்லோரும் இப்ப ஒரு சிலர் சொல்லியிருக்கின்றார்கள், தங்களுடைய காணிகளை தருகின்றோம், அங்கு வந்து மக்கள் வசிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே முக்கியமாக இலங்கைக்கு நன்கொடை வழங்கிய ஏழு ராஜதந்திரிகள் தனிப்பட்ட சம்பளத்தின் மூலம் மூன்று புள்ளி நான்கு மில்லியன் ரூபாய் திரட்டி கையளித்திருக்கின்றார்கள். இது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆகவே தொடர்ச்சியான இவ்வாறான அணுகுமுறைகள், இப்ப சிவப்பு எச்சரிக்கை விடுப்பதில் அதிக அவதானம் தேவையாக இருக்கிறது என்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் சொல்லியிருக்கிறார். உண்மைதான். என்னடா, திடீரென்று சிவப்பு எச்சரிக்கை விடுத்தவுடன் மக்கள் எங்கே போவது என்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. எல்கடுவ பிரதேசத்துல வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றன மண் சரிவு அபாயம் காரணமாக. எல்லா இடங்களிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது, மண் சரிவு அபாயம் தொடர்ந்து இருக்கிறது. ஆகவே அவர்கள் உடனடியாகவே அங்கிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ வேண்டிய நிலைமை. சுரேஷ் பிரேமச்சந்திரன் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். மலையக தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு என்றுமே துணை நிற்கும் என்ற ஒரு விஷயத்தை சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கின்றார். மலையக உறவில் வடக்கு கிழக்கில் குடியேற விரும்பும் பட்சத்தில் புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற மக்களின் காணிகளை மட்டுமன்றி அவர்களின் தேவைகளின் அடிப்படையில் காணிகளை வழங்கி நிரந்தரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை TAMIL தரப்பு மேற்கொள்ள தயாராக இருப்பதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்போ வடக்கு பகுதியில் கடற்படையினரின் பயன்பாட்டில் உள்ள காணிகள் சீரான நடைமுறைகளில் விடுவிக்கப்பட இருக்கிறது. ஏனெனில் இப்ப இருக்கிற பிரச்சனையில நிறைய காணிகள் தேவையாக இருக்கிறது. மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இப்ப இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை நாட்டிற்கு அனுப்புவதில் ஒவ்வொரு நாடும் முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அறிவித்தல் ஒன்று நண்பர்களே, இங்கே தித்துவா புயலில் இலங்கையில் தித்துவா புயலில் இறந்த மக்களுக்காக அஞ்சலி நிகழ்வு ஒன்று இங்கே லண்டனில் இடம்பெற இருக்கிறது. இதுல ட்ரஃபல்கர் ஸ்கொயர் என்று போட்டு வைத்திருக்கிறார்கள். அட்ரஸ இல்ல, அது மாபிள் ஆர்ச் பகுதியில் நடைபெற இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவித்தலை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படி ஹை கமிஷன் கேட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் வந்து இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு ஹை கமிஷன் அழைப்பு விடுத்திருக்கிறது.